om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்திற்கே வழிகாட்டுபவள் நான். உன்னை நான் வழி நடத்துவேன். பிள்ளையே, உன் அன்னை ஆதிபராசக்தியாகிய நான் உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய அனைத்தையும் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். நீ எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என உன் அம்மாவிற்கு தெரியும். பெற்ற அனுபவத்தை பாடமாக வைத்துக்கொள். கற்ற பாடத்தை பாதையாக மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு செயல்படு. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நீ விரைவில் விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். கவலை கொள்ளாதே. கண்ணீரை துடை. உனக்கான வாய்ப்பு நிச்சயம் வரும். அப்போது உன் முழு திறமையையும் வெளிப்படுத்து. உன் கனவுகளும் கற்பனைகளும் நான் தவறு என்று சொல்லவில்லை, அது நிஜத்தில் இடம்பெற வேண்டும். என் பிள்ளையான நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கவே ஆசைப்படுகிறேன். உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியை கண்டு நான் பூரிப்படைந்தேன். நிச்சயம் என் பிள்ளையான உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அருளால் உன் வாழ்வில் இது நிச்சயம் நடக்கும். உன் அன்னையின் வாக்கு என்று பொய்க்காது. அம்மா, நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, எனக்காக நீங்கள் எதுவும் செய்யாமல் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறீர்களே என்று நீ கோபப்படுவதையும் வருத்தப்படுவதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அமைதியாக இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கான கர்மாக்களை எல்லாம் நான் போக்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த பணியின் கடைசி கட்டம்தான் இது. பிள்ளையே, உனக்கான வேலையை நான் செய்து கொண்டிருப்பதை உன்னால் இப்போது உணர முடியாது. உன் கர்மாவை முழுமையாக போக்கிய பின்புதான் உனக்கான வேண்டுதல்களும் உன் விருப்பங்களும் நீ நினைத்தது நடக்கும் பொழுது நிச்சயமாக அதை உணர்வாய். குழந்தையே, அப்போது என் சக்தியையும் அற்புதங்களையும் புரிந்து கொள்வாய். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை ஒதுக்கி வைக்கவும் மாட்டேன். எப்பொழுதும் எல்லா ரூபத்திலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உன் மனமும் புத்தியும் தான் உன்னை பாடாய்படுத்துகின்றது. பிள்ளையே, உனக்கான பாதையையும் உனக்கான நல்லதையும் நான் காட்டுவதை நீ உணர்ந்து கொண்டால் உன் மனம் சஞ்சலம் இல்லாமல் உன் புத்தி நல்லதை யோசிப்பதாக இருக்கும். இப்போது விதியும் கர்மாவும் அழுத்தமாக உன் எண்ணத்தை சுற்றி வலையாக சுற்றி அனைத்தையும் மறைத்து வைத்திருக்கிறது. உன் கஷ்ட காலத்தையும் உன் கர்மாவையும் நான் முடித்து கொடுத்து உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கை என்பது இன்பமாகவும் இருக்காது, அதே நேரத்தில் வாழ்க்கை முழுவதும் துன்பமாகவே இருக்காது. இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இதுவரை துன்பத்தை அனுபவித்து விட்டாய், இனி இன்பத்தை அனுபவித்து வாழப்போகிறாய். அதனால் இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதற்கும் கலங்காதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.